Tamil Nadu அரசோட நுகர்பொருள் வாணிப கழகம் தஞ்சாவூர் மண்டலத்திலிருந்து தற்காலிக பணியாளருக்கான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்னாலே அதோட ஸ்லோகம் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். தரமான பொருள் நியாயமான விலை, இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் அதாவது ரேஷன் கடை சம்மந்தமானது. இதில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தஞ்சாவூர் மண்டலத்தில் நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால உதவுபவர் ஆண் பெண் இருவரும் நீங்கள் அந்த பருவகால உதவுபவருக்கு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் போட்டி போடலாம். மற்றும் பருவகால காவலர், இந்த பருவகால காவலருக்கு மட்டும் ஆண்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும். ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்கண்ட தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் ரொம்ப கவனமாகவும் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம்மாக தான். பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர் இந்த ரெண்டு போஸ்டிங்கும் ரொம்ப முக்கியமானது. இது முற்றிலும் தற்காலிகமானதான். இங்கே நீங்கள் விண்ணப்பம் எங்கே வாங்கணும் அப்படின்னா முதுநிலை மண்டல மேலாளர், முதுநிலை மண்டல மேலாளர் தஞ்சாவூர். இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்தது பத்தொம்போது ஒன்று சாரி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்திருக்கு. தேர்வு செய்யப்பட உள்ளவர்களின் எண்ணிக்கை, அதாவது எத்தனை அப்பாயின்மெண்ட் போட போகிறாங்க அப்படின்னா பருவகால உதவுபவர் நூற்றி இருபது பேர், பருவகால காவலர் நூற்றி இருபது பேர். இதில் இந்த பருவகால உதவுபவர் அறுபது ப்ளஸ் அறுபதுன்னு வச்சுக்கோங்க. அறுபது பெண்கள் போடுவாங்க, அறுபது அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது ஈக்குவலாக ரேஷியோ மாதிரி தான் பிரித்து போடுவாங்க. சிக்ஸ்டி ப்ளஸ் சிக்ஸ்டி, அதாவது அறுபது ப்ளஸ் அறுபது அப்படின்னு தான் பிரித்து போடுவாங்க. பருவகால காவலர் நூற்றி இருபதுமே ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அப்போ படித்த அனைவரும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். அப்போ தேர்வு செய்யப்பட்ட உள்ளவர்களின் எண்ணிக்கை பருவகால உதவுபவர் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது நூற்றி இருபது போஸ்டிங்கு, பருவகால காவலர் நூற்றி இருபது போஸ்டிங், இது ஆண்களுக்கு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கு வந்துடுவோம். இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுலேருந்து, அதாவது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஓசி பிரிவினர் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும், B C M B C B C M B C M B C B C M முப்பத்தி நான்கு வயது உடையவர்களும், அதாவது முப்பத்தி நாலு வயது முப்பத்தி நாலு வயசுக்கு உள்ளே இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ ஆகியோர் முப்பத்தி ஏழு வயது முப்பத்தி ஏழு வயது உள்ளே இருக்கவங்களும், நம்ம என்ன செய்யலாம்? போட்டி போடலாம். வயது வரம்பு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வயதுக்குள்ளே இருக்க அனைவரும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்? இந்த பருவகால உதவுபவரை பயன்படுத்திக்கலாம். திருப்பி சொல்கிறேன், வயது வரம்பு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஓசி பிரிவினரின் வயது வரம்பு முப்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசி பிசி முஸ்லீம்ஸ்க்கான வயது வரம்பு முப்பத்தி நான்கு, அதிகபட்சம் முப்பத்தி நாலு வயது இருக்கணும், அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ ஆகியோர் முப்பத்தி ஏழு வயது பிரிவு. இதுக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் நேரடியாக போய் முதுநிலை மண்டல மேலாளர் தஞ்சாவூர் இந்த அட்ரஸ்க்கு போய் நீங்கள் ஒரு ஃபார்ம் கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க, அதை ஃபுல் பண்ணிடலாம். சரி சார், ஊதியம் எவ்வளோ சார் அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபாய் ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்போது, ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொன்பது அகவிலைப்படி டிஏவோட சேர்த்து, மற்றும் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூறுரூவா கொடுக்குறாங்க. போக்குவரத்துக்கு நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்காக உங்களுக்கு நூறுரூவா கொடுக்குறாங்க. இதுதான் பருவகால உதவுபவருக்கு. ஆனால் இதுக்கு நீங்கள் டுவெல்த்து கண்டிப்பாக மஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா அங்கே தேர்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. ஹெச்எஸ்சி அப்படின்னா ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டு, டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அடுத்து பருவகால காவலர் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, இது ரொம்ப முக்கியம். பருவகால காவலருக்கு நூற்றி இருபது போஸ்டிங்கு, நூற்றி இருபது ஆண்கள் பணியிடலாம், ஆண்கள் போட்டியிடலாம். ஓசி பிரிவு முப்பத்தி ரெண்டு வயது, பிசி எம்பிசி பிசி முஸ்லீம்ஸு முப்பத்தி நாலு வயது, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வந்து முப்பத்தி ஏழு வயது. இதுக்கு தான் அந்த ரேஷியோ. அப்போ பதினெட்டு வயதுலேருந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் வைஸ் மாறுது. நீங்கள் இந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த பணியிடத்திற்கு நீங்கள் தகுதியான நபர்னால் இந்த அப்ளிகேஷன்ஸை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் சேம் சேலரி தான், ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படியாக நூறுரூவா கொடுக்குறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன். தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய விண்ணப்பதாரரிடமிருந்து உரிய சான்றிதழ்களுடன் சாரி உரிய சான்றிதழ் நகல்களுடன் முதுநிலை மண்டல மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், எண் ஒன்று, சித்தானந்தா மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் ஆறு ஒன்று மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரியில் அலுவலக நாட்களில் நேரடியாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அலுவலக நாட்கள் அப்படின்னாலே ஒர்க்கிங் டேஸு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ட்ரை பண்ண வேணாம், அதுக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளிகேஷன்ஸை போட்டு விட்ருங்க. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி எட்டு பதினொன்று, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. மாலை அஞ்சு மணி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். ரொம்ப முக்கியமானது இதில் ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் ஓகே, டுவெல்த்து படிச்சிருந்தாலும் ஓகே. எயித்துக்கு அப்புறம் நம்ம டென்த்து கண்டிப்பாக படிச்சிருப்போம். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் காவலர் பணிக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். டுவெல்த்து முடிச்சிங்கன்னா பருவகால உதவுபவருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
தஞ்சாவூர் இருப்பிடமாக வச்சுருக்கணும். முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்திற்கு போய் ஃபார்மை நீங்கள் நேரடியாக வாங்கி அங்கே உங்களோட டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் ஜெராக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அந்த வேலையெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், என்ன ப்ரொசீஜர்னு கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு. இதே தான் கொஞ்சம் ஒரு சில நோட்டிஃபிகேஷன்ஸ் மாறி இருக்கும். அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு. இந்த இருக்கு பாருங்கள். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் புதுக்கோட்டை மண்டலத்தில் நெல் கொள்முதல் தற்காலிக பணி, பருவகால பட்டியல் எழுத்தர். ரொம்ப முக்கியமான பணி இது. பருவகால பட்டியல் எழுத்தர், ஆண்கள் பெண்கள் இருபாலரும் நீங்கள் என்ன செய்யலாம், விண்ணப்பிக்கலாம். பருவகால காவலர் ஆண்கள் மட்டும், அங்கேயே தஞ்சாவூர் மாதிரி தான். ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்கண்ட தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அங்கே என்ன செஞ்சாங்கன்னா பருவகால உதவுபவரும் பருவகால காவலரும் கேட்டிருந்தாங்க. நூற்றி இருபது போஸ்டிங்கு, அறுபது அறுபதுன்னு. மொத்தம் அங்கே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இரநூத்தி நாற்பது போஸ்டிங், அது மறந்துடக்கூடாது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இரநூத்தி நாற்பது போஸ்டிங், இங்கே வந்து எண்பது போஸ்டிங்கு. நல்லா கவனிச்சுக்கணும். தேர்வு செய்யப்படுபவர்களின் எண்ணிக்கை எத்தனை கேண்டிடேட் அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால பட்டியல் எழுத்தர் ஆண் பெண் இருபாலருக்கும் முப்பது பேர், பருவகால காவலர் ஐம்பது பேர், மொத்தம் எண்பது போஸ்டிங். அங்கே இரநூத்தி நாற்பது போஸ்டிங்கு, இங்கே எண்பது போஸ்டிங்கு. அப்போ பருவகால பட்டியல் எழுத்தருக்கு ஆண் பெண் இருபாலரும் நீங்கள் என்ன செய்யலாம், பங்கேற்கலாம். பருவகால காவலருக்கு மட்டும் ஆண்கள் மட்டும்தான் பங்கேற்க முடியும். கல்வி தகுதி பாருங்கள். பருவகால பட்டியல் எழுத்தாளருக்கு யூஜி எனி டிகிரி முடிச்சிருக்கலாம் அறிவியலில், அதாவது சயின்ஸில். பிஎஸ்சி நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே, அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தாலும் ஓகே, இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். பட்டய படிப்பு பிஎஸ்சி எதுனாலும் ஓகே தான். பிஇ இன்ஜினியரிங்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் பருவகால காவலருக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பருவகால பட்டியல் எழுத்தருக்கு முப்பது வேக்கண்டு. ஃபார்ம் யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்க தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்கும் மாணவர்கள் இதை ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சேம் ப்ரொசீஜர் தான். ஏஜ் வைஸாக எஸ்சி எஸ்டிஏ முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிசி எம்பிசி முப்பத்தி நாலு வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா போஸ்டிங்ஸுமே இருபத்தி எட்டாந்தேதி தான் லாஸ்ட் டேட்டு. இருக்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா மாணவர்களுக்கு இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் நேரடி நியமனம் தான். நீங்கள் ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களை ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அது கொஞ்சம் பொருளாதார ரீதியாக உதவுவதை உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்.